அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. சிம்ம ராசியை குரு பகவான் பார்க்கறது ரொம்ப சூப்பருங்க. ராசியை குரு பார்த்தா அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லை. இது ஒன்றே போதும், நீங்கள் ஐம்பது சதவீதம் ஜெயிச்சாச்சு அப்படின்னு சொல்லி. ஆன போதிலும் உங்கள் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில் குருவோடு இணைந்திருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. ஒரு பாக்கியமான ஒரு சூழல் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த தொழில்கள் இதெல்லாம் வந்து சிறப்பாக செல்லும். வெளிநாட்டு சமாச்சாரம் அனுகூலமாக இருக்கும். மற்றபடி குடும்பத்தில் என்னதான் அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் ரெண்டில் கேது இருந்தால் அநியாயத்துக்கு குடும்பத்தை பிரிப்பார். மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டுவாங்க, சண்டை போடுவாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு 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 வட்டாரங்களாலும் கூட சண்டை சச்சரவு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் சிறப்பாக செல்லுமா இந்த சிம்ம ராசிக்கு அப்படின்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுக்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு அப்படின்னு சொல்லலாம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாய்ப்பாட்டு, டான்சர் இது போன்ற நண்பர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு காட்டுறவங்களா, ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களா, ஸ்போர்ட்ஸில் இப்போ நம்பர் ஒன்னாக வரக்கூடிய ஒரு நிலை. இந்த நாலாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பது என்பது சரியில்லாத சூழல். தாய்க்கு அப்பப்போ உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்கிற மாதிரி நடக்கும், பாதியில் நின்று போய் செலவு வைக்கும், மன உளைச்சல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சுகஸ்தானம் கெடுகிறது. சுகவாசியாக இருக்க முடியாது, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், சுகமாக இருக்க முடியாது இந்த வாரம். நாலாம் இடத்தை சனி பார்ப்பது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனங்களும் செலவு வைக்கும், அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தாராளமாக பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், மற்றபடி உங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட் அதில் ஈடுபாடு இருக்கிறவங்க அத்தனை பேர்களுக்கும் சந்தோஷமாக இருப்பீங்க. ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஈடுபாடு இருப்பவர்களுக்கு சந்தோஷமான ஒரு வாரம் என்று சொல்லலாம். அதுக்கு அடுத்தது ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். சென்றமிடமெல்லாம் பிரச்சனையாக இருக்கும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், அக்கம் பக்கம் எதிரோடு எல்லாம் மூஞ்சி உருன்னு வச்சுருப்பாங்க. சண்டை போடுறதுக்கு தயாராக இருப்பாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி புன்முறுவலை வரவழைத்து கொண்டு, ரெடிமேட் புன்முறுவல், அதாவது தற்காலிக புன்முறுவலை வரவழைத்து கொண்டு நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் பிரச்சனை பெருசாகாமல் சின்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த ரெண்டில் கேது, எட்டில் ராகு. ரொம்ப அசிங்கப்படணும் அவமானப்படணும்னு விதி இருந்தால் அசிங்கப்பட்டே ஆகணும். அதனால் அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க. அடுத்தவங்களுக்காக வக்காலத்தோ, அடுத்தவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கடன் வாங்கி கொடுக்கறது, கேரண்டி கையெழுத்து போடுறது, இதெல்லாம் வேண்டாம். சும்மா சிவனேன்னு இருந்தால் தெருவில் உட்காந்துருந்தால் எவனோ ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா அதை உங்களுக்கு விட்னஸாக உங்களை போட்டு உங்களை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு இழுப்பாங்க. அப்படி ஒரு பிரச்சனையான ஒரு காலம். அதனால் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி ஒன்பதாம் இடத்து குரு பகவான் ஒரு அற்புதத்தை தர இருக்கிறார். வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். மற்றபடி தந்தையால் யோக பாக்கியங்கள், தந்தைக்கு உங்களுக்கு இடர்பாடுகள் வரலாம், இன்னல்கள் வரலாம், உடம்பு சரியாமல் போகலாம். மற்றபடி தொழில் காரகன், அதாவது சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கார். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருந்த போதிலும் ராகுவின் பிடியில் இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கை தேவை. வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சா சம்பளம் திருப்தி இருக்காது. இல்லை சம்பளம் திருப்தி இருந்தால் நீங்கள் திருப்தியாக வேலை பார்த்த உணர்வு இருக்காது. ஏதோ ஏனோ தானோன்னு வேலை பார்த்தோமா, நான் திருப்தியாக ப பண்ணலைங்க அப்படின்ற அளவுக்கு ஆகிடும். அது இல்லை, அந்த வேலை வேறு ஒருத்தருக்கு நழுவி போயிடும் வாய்ப்பு. அப்போது உங்களுக்கு டிஸப்பாயின்மெண்ட் வரும். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை, எச்சரிக்கை தேவை. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் ராசிநாதன் குரு பார்ப்பதால் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருங்க. அசிங்கம், அவமானங்கள் இல்லை தேக ஆரோக்கியத்தில் இடர்பாடுகள், இன்னல்கள் வரலாம். மற்றபடி டாக்குமெண்டேஷன் பிரச்சனை கூட வரும். எச்சரிக்கை தேவை. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.